திருச்சிற்றம்பலம். வீணடைந்த மும்மதிலும் வில்மலையா அரவின் நாணடைந்த வெஞ்சரத்தால் அனல் எரி ஊட்டலன்னே பானடைந்த வண்டு பாடும் பைம்பொழில் சூழ்ந்தழகார் சேனடைந்த மாடமல்கு சேய்ஞலூர் மேயவனே. தேவாரம் முதல் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: பண்ணிசையோடு வண்டுகள் பாடும் பசுமையான பொழில் சூழ்ந்ததும் அழகியதாய் உயர்ந்த மாட வீடுகள் நிறைந்துள்ளதுமான திரு சேய்ஞலூரில் எழுந்தருளிய இறைவனே, மும்மதில்களும் வீணடையுமாறு மலையை வில்லாகவும் பாம்பை நாணாகவும் கொண்டு கொடிய அம்பால் பெரிய எரியை அம்முப்புரங்களுக்கு ஊட்டியது ஏன்? திருச்சிற்றம்பலம்.